ஓம் சாந்தி. நான் சதா தீர்வு சொரூபமாக உலக மாற்றம் செய்யக்கூடிய ஆத்மா. நான் சதா சக்திசாலி ஆத்மா. நான் உண்மையான தங்கமாக இருக்கும் ஆத்மா. நான் ஆத்மா இந்த சரீரம் என்ற கோவிலில் ஒரு ஒளிப்புள்ளியாக ஜொலித்துக் கொண்டிருக்கின்றேன். நான் இப்பொழுது பாப்தாதாவை சந்திப்பதற்காக ஃபரிஷ்தா என்ற ஆடை அணிந்து மெல்ல மெல்ல வதனத்தை நோக்கி பயணம் செய்கின்றேன். வதனத்தில் பாப்தாதா என்னை சந்திப்பதற்காக ஆவலோடு காத்து கொண்டிருக்கின்றார். நான் அவருடைய அன்பில் திளைத்தபடியே அவரிடமிருந்து ஆன்மீக சக்திகளை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். பாப்தாதா இப்பொழுது என்னோடு ஆன்மீக உரையாடல் செய்கின்றார். இன்று புது யுகத்தை படைப்பவர் பாப்தாதா தம்முடைய நாலாபுறமும் உள்ள குழந்தைகளுக்கு புத்தாண்டு மற்றும் புது யுகத்திற்கான வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றார். குழந்தைகளின் மனதில், கண்களில் புது யுகத்தின் காட்சிகள் வெளிப்படையாக இருக்கின்றன. இன்று பழைய உலகில் இருக்கின்றோம். இப்போதே நம் ராஜ்யத்தில் இருப்போம் என்ற குஷியும் உங்களுக்கு இருக்கின்றது. பாப்தாதா இன்று நாலாபுறமும் உள்ள குழந்தைகளை பழைய சம்ஸ்கார சுபாவங்களுக்கு விடை கொடுக்க வைக்க விரும்புகின்றார்.
தைரியசாலி குழந்தைகள், சாமர்த்தியமாக பதிலளிக்கும் குழந்தைகள் மீது பாப்தாதாவுக்கு குஷி இருக்கின்றது. ஒரு அடி நாம் தைரியத்தோடு எடுத்து வைத்தால் தந்தையின் உதவியில் 1000 அடி கிடைத்தே ஆக வேண்டும். உரிமை உள்ளவர்கள் நீங்கள். இந்த புது வருடத்தில் தைரியத்தின் காலை உறுதியாக்குங்கள். தைரியத்தின் காலை வலுவுள்ளதாக ஆக்குங்கள். உங்கள் அனைவரின் கடமை உலகை மாற்றுபவராகும். உலகை மாற்றுபவர், இயற்கையை மாற்றுபவர், தன்னை மாற்றுபவராக ஆகுங்கள். இந்த ஆண்டில் தங்களின் தொழில் உலகை மாற்றுபவர் என்பதை நினைவில் வைக்க வேண்டும். தன்னை அல்லது தன் பிராமண பரிவாரத்தையும் கூட மாற்றுபவர் ஆக வேண்டும். சுயம் மாற்றத்தை தானும் விரும்புகிறீர்கள் மற்றும் பாப்தாதாவும் விரும்புகின்றார். குழந்தைகளாகிய உங்கள் அனைவரின் லட்சியம் தந்தைக்கு சமமாக ஆக வேண்டும். சேவை தந்தையை பிரத்யட்சம் செய்வதற்காக செய்கின்றீர்கள். தந்தையை பிரத்யட்சம் செய்வதற்கு முன்னால் தன்னை பிரத்யட்சம் செய்யுங்கள். இப்பொழுது நீங்கள் மாயாவுக்கு விடை கொடுப்பதற்கான மணி அடிக்க வேண்டும். ஒன்று மாற்றும் சக்தி, மற்றொன்று காரணம் என்ற வார்த்தைக்கு விடை கொடுக்க செய்ய வேண்டும் என்று பாப்தாதா விரும்புகின்றார். பிராமணர்களின் அகராதியில் காரணம் என்ற சொல் பிரச்சனை என்ற சொல் மாற்றமடைந்து தீர்வு மற்றும் நிவாரணம் ஆகிவிட வேண்டும்.
இப்பொழுது பரோபகாரி ஆகி இரக்கமுள்ள ஆத்மாவாக ஆகி சுப பாவனை சுப விருப்பத்தின் உள்ளம் கொண்டவராகி சகயோகம் கொடுங்கள். அன்பை பெறுங்கள். உறுதியின் சக்தி, மாற்றக்கூடிய சக்தியை சதா துணையாக்கிக் கொள்ளுங்கள். எதிர்மறையை நேர்மறையாக மாற்றிவிடுங்கள். முதலில் தங்கள் மீது இரக்கம் வையுங்கள். பிறகு பிராமண பரிவாரத்தின் மீது இரக்கம் வையுங்கள். கருணை உள்ளவராகுங்கள், இரக்கம் உள்ளவராகுங்கள். நீங்கள் வெறுமனே வாயை மட்டும் இனிப்பாக்குவதில்லை, ஆனால் உங்கள் முகமும் இனிமையை காண்பிக்க வேண்டும். சதா தனது முகம் ஆன்மீகத்தின் அன்பினுடையதாக இருக்க வேண்டும். புன்முறுவலுடன் கூடியதாக இருக்க வேண்டும். ஆக பாப்தாதா இந்த புது வருடத்தில் இந்த கடுமைத்தன்மையை நீக்கிவிட வேண்டும் என்று விரும்புகின்றார். உறுதிமொழியில் வலிமையுடன் இருப்பவர்கள் ஒவ்வொரு அடியிலும் வெற்றி மூர்த்திகள்தான். திடத்தா என்பது வெற்றிக்கான சாவியாகும். இந்த சாவி அனைவரிடமும் இருக்கின்றது. என்னுடைய அப்பா என்று சொல்லிவிட்டாலே அதிகாரிதான். ஸ்ரீமத்படி நடப்பதற்கும் அதிகாரி மற்றும் சர்வ பிராப்திகளுக்கும் அதிகாரி. ஹே மாஸ்டர் சுகம் தரும் வள்ளலின் குழந்தைகளே, துக்கத்தில் இருப்பவர்கள் மீது இரக்கம் கொள்ளுங்கள். முக்தி தாமத்தில் சாந்தி கிடைக்கச் செய்யுங்கள்.
பிராமண பரிவாரத்தில் ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் மனதின் அன்பு மற்றும் சகயோகத்தின் கிஃப்ட் கொடுங்கள். பரந்த மனம் உள்ளவராகுங்கள். இப்போது கொடுக்கும் வள்ளலாகுங்கள். கொடுத்து கொண்டே செல்லுங்கள். நல்லது என்று பாப்தாதா தனது உரையை முடிக்கின்றார். இப்போது என் தலைமீது கை வைத்து வரதானங்களை வழங்குகின்றார். அனைவருக்கும் மிக அன்பான சகயோகி சிரேஷ்ட ஆத்மா, வெற்றியாளர்களாகிய ஆத்மா, பரிவர்த்தன் சக்திவான் ஆத்மா, சதா தன்னை பிரத்யட்சம் செய்து தந்தையை பிரத்யட்சம் செய்யக்கூடிய ஆத்மா, சதா தீர்வு சுரூப உலக மாற்றம் செய்யும் ஆத்மா, தந்தைக்கு தலைகிரீடமாக இருக்கின்ற ஆத்மா, முரளிதரனின் முரளி மீது அன்பு வைக்கக்கூடிய சதா சக்திசாலி ஆத்மா, ஒவ்வொரு பரிஸ்திதியிலும் தன்னை மாற்றம் செய்து உண்மையான தங்கமாக ஆகிவிடும் ஆத்மா. இப்படி தந்தை கொடுத்த அனைத்து வரதானங்களையும் என்னுடைய புத்தி என்ற பையில் நிரப்பிக்கொண்டு அவரிடமிருந்து விடைபெற்று மீண்டும் இந்த சரீரத்தில் அவதரிக்கின்றேன். ஓம் சாந்தி.